அன்பு வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சனி பிரதோஷம். சனி பிரதோஷ வழிபாடு. சனி பிரதோஷ வழிபாடு அப்படின்னும் போது பிரதோஷ வழிபாடுனாலே வந்து ரொம்ப மகிமை வாய்ந்தது. நம்ம அந்த காலகட்டத்தில், அதாவது அந்த பிரதோஷம் நடக்கக்கூடிய அந்த நேரத்தில் நம்ம ஏதாவது ஒரு sivan கோயிலில் இருக்கணும். sivan கோயிலில் இருந்து அங்கே இருக்கிற அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை கண்டிப்பாக வந்து அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக அங்கே போய் நீங்கள் வந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து கிரகிச்சிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இன்னொன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன பரிகாரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஏனே தெரியாது, நமக்கு போகிற போக்கில் அப்படியே வந்து சாபம் கொடுத்துட்டு போவாங்க, கண் திருஷ்டி இருக்கும். இதெல்லாம் வந்து அகல்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷ காலகட்டத்தில், அதுவும் இன்னைக்கு சனி பிரதோஷன்றது ரொம்ப விசேஷமான ஒன்று. இந்த நாளில் நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செய்யும் போது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்து கிடைக்கும். நீங்கள் அதை வந்து கண்டிப்பாக உணரலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, வில்வம் போகும்போது ஒரு வில்வமும் கருந்துளசியும் எடுத்துகிட்டு போய் கொடுத்துருங்க. வரும்பொழுது அப்படி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பூஜை வந்து அர்ச்சனை செஞ்சுருப்பாங்க இல்லைங்களா, பிரதோஷத்தில் அர்ச்சனை செஞ்சுருப்பாங்க, வில்வ அர்ச்சனை செஞ்சுருப்பாங்க. அந்த வில்வத்தை வந்து கையோட வீட்டுக்கு கொண்டு வாங்க. வில்வத்தை கொண்டு வந்துட்டு அந்த வில்வத்தையும் ஒரு சும்மா ரெண்டு வில்வம் எடுத்துக்கோங்க. ரெண்டு வில்வமும் ஒரு 3 மிளகும் சாப்பிடுங்க. சாப்பிட்டிங்கன்னா நல்லா கடிச்சு சாப்பிடுங்க. கொஞ்சம் கசப்பாக இருக்கும், இருந்தாலும் சாப்பிட்டிங்கன்னா நீங்கள் நினைக்கிறது நடக்கும். உள்ளே இருக்கிற எல்லா ஒரு இதுவும் வந்து பார்த்திங்கன்னா சுத்தம் செய்யப்படும், அதாவது க்ளீன் ஆகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது தொடர்ந்து நீங்கள் ஒரு 3 பிரதோஷத்துக்கு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் தெரியும். இன்றைக்கி சனி பிரதோஷம், மறக்காமல் மிஸ் பண்ணாமல் கோவிலுக்கு போயிடுங்க, சரிங்களா? நன்றி. நல்லதை பகிர்வோம், நல்ல மாற்றத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.